அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து மைலாப்பூரில் மைலாப்பூர் திருவிழான்னு நடந்துட்டுருக்கு. நேத்திலேருந்து 3 நாள், வெள்ளி சனி ஞாயிறுன்னு. அதனுடைய ஒரு பகுதியாக இந்த கொலு நிகழ்ச்சிகள் வந்து லேடி சிவசாமி பெண்கள் மேல்நிலை பள்ளியில் வச்சுருக்காங்க. அந்த கலை நிகழ்ச்சிகள் சார்பாக மைலாப்பூர் ஃபெஸ்டிவல் தான் இருக்குது பாருங்கள். மைலாப்பூர் ஃபெஸ்டிவல். இதில் வந்து கோல போட்டி, தாயக்கட்டை போட்டி, பல்லாங்குழி போட்டிலாம் நடக்கிறது, சமையல் போட்டி. அந்த வகையில் இது கொலு. அதெல்லாம் காடு, புலி, சிங்கம், நீரோடை, நல்லா அருமையாக செட் பண்ணியிருக்காங்க. சில்ட்ரன் ஜூ, இங்கெல்லாம் மிருகங்கள் எல்லாமே. இது விளையாட்டு பார்க்கு. இதெல்லாம் அந்த மணிகளில் செஞ்சுது. விளக்கு, சேரு, பொம்மைகள், பர்ஸு, தோரணம், தள்ளுவண்டி மாதிரி குழந்தைகள், தேர் எல்லாமே மணிகளில் பின்னி செஞ்சது. இது எல்லாமே அந்த லேடி சிவசாமி ஸ்கூலில் வச்சுருக்காங்க. ஸ்ரீராம ஜெயம். இது கேரம் போர்டு, வாழைப்பழம், பியூட்டிஃபுல்லாக இருக்கும். கல்யாண செட்டு இது. மணமகன் மணமகள். இது வந்து சீர்வரிசை, ஜானுவாச ஊர்வலம். இது வந்து விரத பட்சணம். விரத பட்சணம். இது வந்து காசி யாத்திரை.
மாலை மாற்றுதல், ஊஞ்சல், நாதஸ்வரம், பாணிகிரகணம், இது தாலி கட்டுறது, மாங்கல்ய தாரணம். இது வந்து கருட சேவை. ரங்கநாதர்,
ஏகாம்பரேஸ்வரர். ஏகாம்பரேஸ்வரர்.
பஞ்சபூதஸ்தலமா?
ஆமா.
சிவனோட பஞ்சபூதஸ்தலம். திருவண்ணாமலை நெருப்பு,
ஓ, ஓகே.
திருக்காளத்தி காளத்தீஸ்வரர்,
We'll leave it out.
ஆகாயம் தில்லை நடராஜர், காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் நிலம், திருவானைக்கோவல் ஜம்புகேஸ்வரர், இப்படி அழகாக வச்சுருக்காங்க. இது வந்து இந்திய கிராம கண்காட்சி. கிராமத்தில் கோவில், வயல்வெளி, கதிர் அறுத்து அது இது போடுறது, வீடுகளில் வந்து இது பண்ணுறது, பொங்கல் எல்லாம், குட்டையில் வாத்து நீந்துற மாதிரி. விவசாயம் காப்போம், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். இது வந்து பெசன்ட் நகர் பீச்சு. அந்த ஆர்ச் எல்லாம் பண்ணி வச்சு மண் கொட்டி வச்சு பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு பார்க் மாதிரி. English garden. இது வந்து தலைப்பு வந்து இங்கிலீஷ் கார்டன். எல்லாம் பூக்கள், இங்கிலீஷ் ஃப்ளவர்ஸ்.
மாதிரி பேர்ட்ஸ் நெஸ்ட்டு, ட்ரீ, அழகாக ட்ரீ மாதிரி செஞ்சு வச்சு. இது அப்படியே மயிலாப்பூரையே செட் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே கபாலீஸ்வரர் கோயில்கிட்ட இந்த கிரி ஷாப்பு, அதுக்கு கீழே ஆந்திரா பேங்க்கு, அதுக்கு பக்கத்தில் அம்பிகா பிளம் டெப்போ, அப்படியே அந்த ஏரியாவையே அட்டையில் செஞ்சு வச்சுருக்காங்க. அப்படியே இந்திரா சர்வீஸ் சென்டர். அந்த இடத்துல வந்து மக்கள்லாம் இருக்கா மாதிரி அங்கே வந்து கோல போட்டி நடக்கிறது. அந்த கோல போட்டியை அப்படியே செஞ்சு வச்சுருக்காங்க. அந்த மாட வீதியில், வடக்கு மாட வீதியில் கோல போட்டி நடக்கும். அந்த கோல போட்டி நடக்கிறத அப்படியே ஒரு ரிப்ளிகாவாக ஒரு பொம்மையாகவே செஞ்சு வச்சுருக்காங்க. அற்புதம். இது வந்து வடக்கு மாட வீதியில் இருக்கக்கூடியது இந்த கட்டடங்கள்லாம். அருமை. இன்னும் சற்று நேரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே தாயக்கட்டை போட்டி நடக்க போகிறது ஸ்கூலில், லேடி சிவசாமி ஸ்கூலில் இங்கே தாயக்கட்டை போட்டி நடக்க போகிறது. அதுக்காக எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சுருக்கா கண்டஸ்டன்ட்ஸ் விளையாடுறதுக்காக. எல்லாம் இந்த கண்டஸ்டன்ட்ஸ் வந்து விளையாடுறதுக்காக செஸ் போட்டி மாதிரி தாயக்கட்டை போட்டி, பாரம்பரியமான விளையாட்டுகளை ஊக்கப்படுத்துறதுக்காக அருமையான கலாச்சார விழா. அற்புதம். அடுத்தடுத்து இந்த கோல போட்டியெல்லாம் வடக்கு மாட வீதியில் இருக்குது. அதெல்லாம் நாங்கள் காட்டுறோம் வீடியோவில். மாட வீதி மாதங்கள் அப்படின்னு வச்சுருக்காங்க. சித்திரை வருட பிறப்பு, சித்திரை ஆனி மாதம், ஆடிப்பூரம் வளையல் திருவிழா, ஆவணி மாதம் விநாயகர் பொம்மையெல்லாம் விற்கிற கடைகள், புரட்டாசி மாதம் கொலு பொம்மைகள்லாம் விற்கிற கடை, ஐப்பசி மாதம் பட்டாசு, கார்த்திகை மாதம் விளக்கு, மார்கழி மாதம் கோலம், தை மாதத்தில் இந்த இது விற்கிறது, பொங்கல் பானை இதெல்லாம் விற்கிறது. ஆமாம், இங்கே வந்து மாசி மாதம். அடுத்தது வந்து பங்குனி மாதம் வந்து பங்குனி திருவிழா, தேர் திருவிழா நடக்கும் கபாலீஸ்வரருக்கு. அதெல்லாமே மாட வீதியில் மார்கழி மாட வீதியில் மாதங்கள் அப்படின்ற தலைப்பில் ரொம்ப அற்புதமாக வச்சுருக்காங்க. கபாலீஸ்வரர் கோவில், புன்னைவனநாதர் சந்நிதி, அற்புதம், கலை விழா.